வரேன்.
ஆ
ஆன் பண்ணிட்டீங்களா?
நாளை நம்பி வேற போட்டுட்டு
எப்படியாவது போயிட்டு வேலை முடிச்சுட்டு வந்துட வேண்டியதான்.
மாட்டினீங்களா? கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி வந்துட்டீங்க. நல்ல வேலை. அம்மா பண்டு காசு எங்க?
என்ன பண்ணு காசு?
நகை எங்க?
என்ன நகை?
என்ன நகையா?
ஆ
தீபாவளி எப்போ போச்சு? தீபாவளி பண்டை யார்கிட்ட போட்டது?
என்கிட்ட போட்டிருக்காங்க.
ஆ இன்னைக்கு என்ன தேதி? தீபாவளி முடிஞ்சு எத்தனை நாள் ஆகுது?
நீ தேதி என்ன? எத்தனை நாள் ஆகுது?
நீ சும்மா நான் கேட்குற கேள்வியை திருப்பி கேட்காதீங்க. எத்தனை நாள் ஆகுது?
எத்தனை சொல்லுங்கள், எத்தனை நாள் சொல்லுங்க.
எத்தனை நாள் ஆகுது? பண்டு போட்டல ஒரு வாரம் ஆகுது.
இன்னும் ஒரு வா ஒரு வாரம் ஆகுது.
எங்க பண்டு? எங்க பண்டு பொருள் எங்க?
உங்கள் பணம் எல்லாம் மொத்தமாக சேர்த்து பேங்கில் போட்டிருக்கு.
அதெல்லாம் என் என் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் உங்க பிரச்சனை.
ஆ ஆ
பத்து தீபாவளிக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடியே கொடுக்கறதா சொல்லி தானே பண்டு போட்டது.
ஆமாம்
லிஸ்ட் கொடுக்கும்போது அப்படி தானே போட்டது.
ஆமாம்.
ஒரு வாரம் ஆகுது. எங்க பண்டு காசு எங்க?
ஏம்மா எல்லாத்துக்கும் வந்து இப்போ அஞ்சு கிராம் பணம் இது நகை தரணும்னு சொல்லியிருக்குமா?
ஆமா சொன்னீங்கல்ல.
ஆமாம், நகை தரணும்ல. நான் பணத்தை வாங்கியெல்லாம் பேங்கில் போட்டிருக்கேன்.
நான் அது பத்து நாளுக்கு ஒரு மாசம் முன்னாடில இருந்தே ஸ்டார்ட் பண்ணோம்ல இந்த வேலையெல்லாம்.
ஆ அது எனக்கு இதே மாதிரி எல்லாம் போட்டு போட்டு லேட் ஆகி பேங்கில் போட்டிருக்கேன். அவங்க லோனை ஏங்க இது இது வந்து ஆ
யார் லேட் பண்ணா? நான் சேர்த்து விட்ட பத்து பேரு இரு, நான் சேர்த்து விட்ட பத்து பேரு கரெக்டா வந்து கொடுத்துட்டாங்க.
ஆ
மத்தவங்க கதை எனக்கு தெரியாது. இப்ப அதே மாதிரி ஸ்டீஃபன் அண்ணனுக்கும் தரவே இல்லையாமே.
டோட்டலாக எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஒரே கணக்கு தான். அந்த பத்து பேர் ரெண்டு பேர் மூணு பேர் முக்கால் பேரெல்லாம் சொல்ல முடியாது. என்ன ஏ
ஏ நான் பத்து பத்து பேரை பத்து பேரை என்ன எத்தனை பேர்?
அதான் பணம் தரமா பேங்க்ல இருக்குமா?
நூறு பேரை சேர்த்து விட்டுருக்கேன்னா கிண்டல் பண்றியா?
பேங்க்ல இருந்து அவங்க தரணும்ல.
யாரு? அது உன் பிரச்சனை. ஏ உனக்கு வக்கீல் இல்லைன்னா ஏன் நீ பண்டு போடுற?
ஆஹா ஏமா பணம் பேங்க்ல இருந்து பணம் பேங்க்ல இருக்கு.
நீ எதுக்கு பண்டு போடுற? என்ன பண்டு பண்டு காசு எல்லாம் சேர்த்தணும், மொத்தமா சுருட்டி ஊரோட ஓடலான்னு செட்டில் ஆகலான்னு பாக்குறியா?
அவங்க நகை கொடுத்தா தான் கொடுக்க முடியும். என்கிட்ட கிடையாது. எப்படி நாங்கள் இங்கே தான் இருக்கேன்.
ஊரா முட்டு பணத்தை எத்தனை மணிக்கு செட்டில் ஆவியா?
ஏம்மா இதே தெருலாம் இருக்கேன். எங்கே போயிட்டு நான் ஊரை விட்டு போயிட்டேனா?
யாரு எங்க இருக்கிற?
எங்கே ஊரை விட்டு போயிட்டேனா?
நான் ஒரு பத்து நாள் கழிச்சு போலான்னு பிளான் பண்ணிருப்பேன்.
எங்கே எந்த பத்து நாள் போயிட்டேன்?
நல்ல மாதிரி ஒரு பத்து பேரை சமாளிச்சுட்டு போலான்னு பாப்பேன்.
இங்கே தான் இருக்கேன். உங்கள் நகையெல்லாம் பேங்க்ல இருக்கு.
எங்க இருக்க நீ? என்னது
அவன் நகை இப்போ பேங்க்ல நகை கொடுக்கணும்.
பேங்க்ல? நீ நகை கடையில போய் நீ முன்னாடி எல்லாம் கட்டணும்.
அவன் கொடுக்கணும். கொடுத்தா தான் நான் கொடுக்க முடியும்.
யார் கொடுப்பாங்க?
அது லேட் ஆயிடுச்சு.
நீ எப்படி லேட் ஆகும்?
அவன் பேங்கில் லேட்டு ஏம்மா லோன் போட்டிருக்குமா?
நீ கொடுக்கவே இல்லைன்றானே. நான் தான் யார்கிட்ட லோன் போட்ட?
அவங்க பணத்தெல்லாம் லோன் போட்டிருக்குமா பேங்கில்?
ஏன் பண்டு காசை வாங்கி நீ வட்டிக்கு விட்டு தானே நீ பண்டு பெரட்டுறேன்னு சொன்ன.
அந்த முன்னே போட்டிருக்கு. அவங்க நகை கொடுக்கல.
லோன் வாங்கினது உன், நீ தனியா லோன் வாங்கினது அது உன் பிரச்சனை.
அது இப்போ கொடுத்தா தர முடியும். இந்த அது கொடுத்தா தர முடியும்.
என்னது அதெல்லாம் எப்படி நீ தர முடியாதுன்னுவ?
என்கிட்ட அஞ்சு பைசா கிடையாது.
எப்படி நீ சொல்லுவ?
இவங்க பணம்லாம் பேங்கில் இருக்குது. பேங்கரை கொடுத்தா தர முடியும்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது.
ஆ ஆ
இப்ப பத்து பேரு பத்து பத்து பேரா பத்து பேர் சேர்த்துருக்கேன், நூறு பேர் சேர்த்துருக்கேன்.
ஆ
நூறு பேரோட பண்டு பொருள் என்ன, நூறு பேரோட நகை, அஞ்சு கிராம் நகை என்ன, மல்லிகை சாமான், பட்டாசு, புடவை, இது எல்லாம் இப்ப வந்தாகணும்.
ம்
என்ன பண்ற?
பட்டாசு போட விடுங்க, அதெல்லாம் இருக்கு. விடுங்க. நகை வந்தோமே மொத்தம் கொடுக்கலாம் வச்சுருக்குறோம். புரியுதுங்களா? ஏதோ திருட மாதிரி மிரட்டிட்டு இருக்கீங்க.
ஆ ஒரு நிமிஷம்.
என்ன ஒரு நிமிஷம் தரமாட்டாங்களா?
ம்
ஆ
இதோ இரு, இதோ இப்ப அந்த அண்ணனுக்கு ஃபோன் அடிக்கிறேன், ஸ்டீஃபன் அண்ணனுக்கு.
எந்த போக மாட்டேன் ஸ்டீபனுக்கு? அதான் விடுமா, வேலை இருக்குமா?
ஹலோ இருண்ணா,
நான் வே வரேம்மா, வேலை இருக்குமா? நான் வேலைம்மா. எங்கேம்மா நான் போ, வேலை இருக்குமா? நான் பணம்லாம் வருமா? வருமா வருமா?
இரு இரு இரு, இங்கே நில்லு.
என்ன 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 இங்கே இல்லை.
நீ எதுக்கு ஓடுற? இரு ஒரே நிமிஷம் இரு இரு.
ஆ
ஹலோ ஸ்டீஃபன் அண்ணா, இங்க வாயேன். எங்க இருக்க? இதோ வந்துட்டேன், உனக்கே வந்துட்டேன்.
இதாம்மா வந்துக்கிட்டே இருந்தேன். ஆ சொல்லுங்க.
இந்த ஆள் பண்ட காசு தரணும்ல, தேடி இருந்தல, இந்த ஆள் என்ன ஏதுன்னு கேளு கேளு.
ஆமாம், நானும் இந்த ஆளை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். ஏப்பா உன்னை
ஒரே
பணம் பேங்கில் இருக்குப்பா,
உன்னை எங்கெல்லாம் தேடுறது?
நிமிஷம், நான் போய் இன்னொரு அண்ணனுக்கு ஃபோன் அடிச்சு கூப்பிட்டு வந்துடுறேன்.
பணம் பேங்கில் இருக்குது.
என்ன பேங்க்ல இருக்கு?
அவங்க வந்து நகை கொடுத்தா தான்.
பே நீ கேட்டாரு, ஒரே
என்ன பேங்க்?
ஊர் ஜன ஊர் ஜன
ஒரு நிமிஷம் வந்துடுற இரு.
ஆ கொடுத்தான் கொடுத்தான்.
பணம் எல்லாம் ஊர் ஜன பணம் எல்லாம் அது பேங்கில் போட்டிருக்கு.
நான் போய் இன்னொரு அண்ணனை கூப்பிட்டு வரேன்.
சரி.
அவங்க வந்து நகையாக கொடுத்தா தான் கொடுக்க முடியும்.
இல்லை
யூனியன்ல இருக்கா?
நானா சாப்பிட்டு போகிற மாதிரி கேட்குறேன். ஏய்யா உன் பணத்தை நான் எடுத்து போகிறேனா?
வாப்பா, நான் இருப்பேன். நான் சொல்கிறது தீபாவளிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொடுக்கணுமா இல்லையா?
ஆமாம். ஏன் அவன் பேங்கில் கொடுத்தா கொடுக்க முடியும்.
ஏன் கொடுக்கல? என்ன இப்போ பேங்க்ல கொடுக்கல பேங்க்ல கொடுக்கல? நீ ஒரு வாரத்துக்கு முன்னாடியே
ஏ பே
சொல்லுங்கக்கா.
எடுத்தா தானே எல்லாத்துக்கும் கொடுக்க முடியும்.
ஏங்க அவன் நம்மளை மாதிரி போட்டு வந்துட்டு எல்லாத்துக்கும் கொடுத்து லேட்டாகுது கொஞ்சம் அப்புறம் தாரன்ட்டு இருக்கான்.
யூனியன்ல இருந்து காலைல டப்பிங்க்கு.
சண்டை விட சொல்லுமா?
இந்த காரணம் சொல்கிற வேலையெல்லாம் எங்களுக்கு வேணாம். இப்போ இப்போ நீ பணத்தை வச்சுட்டு தான் இந்த இடத்த விட்டு நகரணும்.
உங்கள் காசு எனக்கு எதுக்குயா? நாங்கள் என்ன கொள்ளடிக்கா வந்திருக்கோம்? ஆ இந்த இடத்துல இங்கே என்ன இருக்குது?
பணத்தை வச்சுட்டு தான் இந்த இடத்த விட்டு நகரணும்.
ஒன்றும் கிடையாது என்கிட்ட.
ஆ அக்கா
நான்
என்ன அது ஒன்றும் கிடையாது.
சொல்லுங்கக்கா.
பணம் பேங்கில் வாங்கி கொடுத்தா தான் கொடுக்க முடியும்.
ஆ ஃப்ரீ தான்க்கா.
ஓ, அப்போ ஊர் ஃபுல்லாக கலெக்ஷன் பண்ணிட்டு நீ எஸ்கேப் ஆகலான்னு பார்க்குற.
நான் ஏன் எஸ்கேப் இங்கே தானே இருக்கேன்.
ஆ அப்போ இங்கே தான் இருக்கேன்னா
ஒரே ஊரில் தெருவில் நடந்துட்டு இருக்கேன்.
ஆ
அந்த வண்டியை விட்டு வந்திருக்கேன்.
இப்போ தான் உன்னை பார்க்க முடியுது.
ஆ இந்த
பத்து நாளாக ஆளே பார்க்க முடியலையா?
ஓகேக்கா.
பார்க்கில் வண்டியை விட்டு வந்திருக்கேன். நான் ஓடியா போகிறேன்.
இப்போ விட்டு வந்திருக்கிற பத்து நாளாக எங்கே போன?
ஆ இங்கே தான் இருக்கிறேன்.
எப்பா
ஓ ஆமாக்கா.
பேங்கில் உங்கள் வேலையை அலைஞ்சிட்டு இருக்கேன்யா.
என்ன பேங்க் அலைஞ்சிட்டு இருக்க?
புரியாமல் புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
பத்து நாளாக இந்த ஏரியாவிலே ஆள் இல்லை. நீ
ஐயோ பேங்கில் உங்கள் வேலையை நகை வச்சு அலைஞ்சிட்டு இருக்கேன்யா.
என்ன நகை வச்சு அலைஞ்சிட்டு இருக்கிற?
ஓகேங்க்கா, ஓகேங்க்கா.
புரிஞ்சுக்கிடாம பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஆ இரு, இதெல்லாம் சரிப்பட்டு வராது.
என்ன எந்த மாதிரி இருக்கிறீங்க? ஆ என்ன
இரு, நீ
ஆ எட்டே காலுக்கு அங்கே
சரிப்பட்டு வர்றது?
ஆ
போயிடுறேன். ஓகே thank you.
இங்கே இருப்பா, இங்கே இரு.
முருகேசன் கூப்பிட்றேன் இரு.
உங்கள் ஊர் ஜன பணத்தை நான் ஏமாத்தனா இல்லை, அது
நான் இரு, எல்லாரையும் வர வைக்கிறேன் இரு.
ஆ எனக்கு
நிறையா பேர் இருக்கிறாங்க. பணத்தை வாங்கிட்டு சீட்டு போட்டு இப்போ எஸ்கேப் பண்ணி போகிறதுக்கு.
இருங்க, நான் நான் சொல்லும் போது நீங்கள் வாங்க.
புரியுதா?
ஆ அண்ணா முருகேசனா, வண்டி எடுத்துட்டு சீக்கிரம் வாண்ணா, சீக்கிரம்.
ஆ அட என்னப்பா, ஏய் எனக்கு வேலை
அந்த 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 ஆளை காண காண தேடிட்டு
ஹலோ
இருக்கியா?
இருந்தீங்களா, அவர் வசமாக பிடிச்சி வச்சிருக்கேன்.
நான் அவர்
வாங்க
ஹலோ அண்ணா, மீஸ்கார அண்ணா,
பேசிக்கிறேன், நீ வேற வேலை இருக்கு, நான் முடிச்சு வந்துடுறேன்.
வாங்க.
புரியுதா?
மீசுக்க அண்ணா வாங்கண்ணா. அந்த ஆள் இங்கே தான் இருக்கா, வாங்கண்ணா வாங்கண்ணா. பண்டு போட்டல அந்த ஆள்
நான் வந்து
அலைஞ்சிட்டு
இங்கே தான் இருக்கா,
தந்துடுறேன்.
இருக்கிறீங்க.
வாங்க
புரியுதுங்களா?
எல்லாருக்கும் அல்வா கொடுத்து நீ எஸ்கேப் ஆகலான்னு பார்க்குற.
நான் எங்கே எஸ்கேப் பண்ணப்பா?
அண்ணா. அண்ணா வாங்க வாங்க.
வண்டியை பார்க்கில் விட்டுருக்கேன்.
வண்டி
இல்லை வாரேன்.
இந்த ஆளு கேளுங்க,
பார்க்கிங்ல வண்டி இன்னைக்கு தான் விட்டுருக்குற. எங்க போன இவ்வளவு
ஆ
சட்டை பிடிச்சி கேளுங்க,
நாள்?
எங்கம்மா பண்டு
சட்டை பிடிச்சி
ஏய் ஏய்
பண்டு காசு எங்கப்பா?
ஏ கேளுங்க, சட்டை கேளுங்க கேளுங்க.
ஆ எங்க தீபாவளி பண்டு
தாரியா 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 பணம் தானே
எங்க பண்டு காசு ஏன்
எத்தனை நாள் ஆச்சு?
சொன்ன பணம் தாயா ஏரியா
கேளுங்க. எங்க அந்த அண்ணனுக்கு போன்
தீபாவளிக்கு
பணம் தாரியா
அடி,
போன அடிச்சிட்டான்,
ரெண்டு நாளைக்கு முன்னாடி தரீங்களா?
விட்டா பிடிக்க போன் அடி,
நான் தரேன்,
வருவார் வருவார். இதோ வந்துட்டாரு
போன் அடி.
பணம் தரேன் இரு.
பாரு, இதோ வந்துட்டாரு.
ஏன்னா
அண்ணா
தீபாவளிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தரீங்களா?
அவன் பணம் கொடுக்கணும்ல, அவன் பேங்கில்
என்னாச்சு?
அண்ணா வாங்க வாங்க.
இருக்கு.
பாருங்க, நான் இந்த ஆளு மாட்டினான்.
ஆ பேங்கில் பேங்கில் இருக்கா தரேன். என்ன
வண்டி ஆஃப் பண்ணிட்டு வாங்க. பார்த்து நான் ஸ்டாண்டு கீழே விழுந்து.
இல்லை மாட்டு
நான் எப்ப தர எப்ப தர?
பணம் வந்துமா தருவேன்.
என்ன கேர்லெஸ்ஸா பதில் சொல்றான்
என்ன அதான் ஒரே வார்த்தை,
ஏ பேங்கில் இருக்கையா வந்து
அண்ணா?
பேங்க்ல இருந்து பணம் வந்தா
தரேயா.
பாரு, எனக்கு ரொம்ப
உங்கள்
தரேன் பணம் வந்தா தரேன்னு
கேர்லெஸ்ஸா பதில் சொல்றான்.
பணம் எல்லாம் என்ன என்ன ஓடியா போகுது?
ஆ தீபாவளி முடிஞ்சு பத்து நாள் ஆச்சுல, தீபாவளி முடிஞ்சு பத்து நாள் ஆச்சுல
ஏன்னா உங்களுக்கு தெரியாதா? என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா? என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு தெரியாதுன்னு கேட்குறேன்.
நீ என்னென்ன தர்றேன்னு சொன்ன
நான் என்ன சொன்னேன்?
சொல்லு.
சொல்லு.
பணத்தை வச்சுட்டு தான் இப்போ இங்கிருந்து
ஏ, இது
அண்ணா.
நவரணும்.
ஐயோ இந்த ஆள் இந்த ஆளு
உங்களுக்கு பண்டு பொருள் வழக்கம் போல் என்ன
பணத்தை வைக்காம அந்த இடத்த விட்டு உள்ள வாங்க.
நான் ரெண்டாவது பொண்டாட்டி இருக்கான்ல, இந்த ஆளோட ரெண்டாவது பொண்டாட்டிக்கு பேக் பண்ணி குடுத்து
நம்ம மசாலா சாதமா அது இது பாத்திரம்
இடத்த விட்டு இவன் போக
அமிச்சிட்டாலாம்.
ஏய், நீ
எல்லாத்தையும். ஆ
ரெண்டாவது பொண்டாட்டி குடுத்து அமிச்சிட்டாலாம்.
ஊரு காசை வாங்கி
ஏ மேலே போட்டிருக்கேன், நான் எடுக்கலையா?
ஓ
மேல போட்டுருக்க.
பேங்க்ல எல்லாம் போடலையா?
பேங்கில் பேங்கில் லோன் போட்டிருக்கேன். அவங்க நகையை பேங்கில் கொடுப்பான்.
பேங்க்ல எல்லாம் போடலையா? பேங்க் மேனேஜர்
பேங்க்ல எல்லாம் போடல.
அவன் கொடுத்தா தான் உங்களுக்கு கொடுக்க முடியும்.
எப்பா பேங்க் மேனேஜர்
புரியுதா?
பாரு, நீ ஃபோன் பண்ணி கேள, உனக்கு ஃபோன் வருது பாரு.
என்ன சொன்னாரு?
யாரு?
பேங்க் மேனேஜர் என்ன சொன்னாரு?
ஹலோ,
ஆ
ஹலோ,
அவர் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டாரு, அவங்க பொண்டாட்டி வந்து வாங்கி போட்டுதான்.
ஹலோ, என்ன
இல்லை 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 இருங்க, நான் தரேன்.
ஹலோ,
எல்லாம் வாங்கிட்டு போயிட்டு தான் பேங்க்ல சொல்றாங்களா?
யாரு அங்கே பேங்கில் எங்கே உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆ
அங்கே மேனேஜர் எங்களுக்கு கான்டாக்ட் இல்லை, உங்களுக்கு தெரியும்.
ஆ பேங்க்ல போட்டது பேங்க்காரங்களுக்கு தெரியாது, வேற யாருக்கு
அப்படியா?
ஆஹா
தெரியும்?
ஆமா சரி ஓகே.
பேங்கில் போட்டு பேங்கில் வந்து கொடுப்பாங்க.
அதை இந்த கதையெல்லாம் இங்கே விடாத,
இங்க பாரியா, நீ
ஐய
ஒழுங்கா காசை வச்சுட்டு விலகி போயிரு.
பேங்க்ல காசே இல்லைன்றாங்கய்யா.
இல்ல இல்ல இல்ல, இது எப்படி எனக்கு தெரியாது. நீங்க எல்லாம் என்னதான் கேப்பீங்க.
பேங்க்ல போடலையா, இந்த ஆளு போய் சொல்றான்.
போய் போடல, நீங்க கேட்டீங்கல்ல, இப்போ
இல்லை நான் போட்டிருக்கேன். இல்லை நகை அவங்க கொடுக்கணும்.
இப்போ போன் பண்ணி கேட், பேங்க்ல நீ
கேட்டீங்களா? ஃபோன் பண்ணி கேளுங்க.
பொய் சொல்ற பொய் சொல்றேன்.
பணத்தை போடல.
ஏய்
சரி நீங்க
போட்டிருக்கு,
பொய் சொல்றான்.
பேசுங்க, ஃபோன் பண்ணி பேசு
நகை தரணும்.
ஒழுங்கா காசை
புரியுதா?
பேசுறேன். நீ கொடுக்கவே இல்லையாமே.
கொடுக்கல அப்படின்னா அடி வாங்கிடுவாமா.
அப்படியா?
பேசுங்க, அப்படியே பேசுங்க, லைன்ல
காசை கொடுக்குறியா அடி வாங்குறியா?
எல்லா பணமும் கொடுத்துருக்குங்க.
தான் இருக்கான்.
ஏய் என்னையா
காசை கொடுக்குறியா அடி வாங்குறா?
ஏய் ஏன் குடுக்கலையா?
ஏய் காசை கொடுக்குறியா அடி வாங்குறியா?
ஏன் குடுக்கல? ஏன் குடுக்கல?
சரியா?
அட இருங்கப்பா, அட இரு, அட இருங்க, அட இருங்க,
ஏய் ஏய் தரப்பா தரும்பா தரப்பா.
ஆ
என்னையா என்னையா சொல்லியா சொல்லு என்னையா?
அட இருங்க.
நீ குடுக்கலன்றான்.
பட்டாசு தரேன்னு சொன்னேன்,
கொடுக்கல.
ஆமா.
அதையும் பல போய் என் பிள்ளைக்கு வாங்கி கொடுத்தேன்,
இரு.
ஆ
ஹலோ, ஆ அண்ணா நீங்க வாங்கண்ணே.
எல்லாம் வாங்கி கொடுத்தேன்.
சொல்லு
கடைசியா ஒண்ணு சொல்லியே,
இந்த நான் போய் இப்ப இந்த
என்னையா சொன்ன?
என்ன சொன்ன?
ராக்காய் அக்காவை போய் கூட்டுறேன், நீங்களும் வாங்க.
நானே பிரியா ஒரு கிலோ கறி ஆட்டுக்கறி தரேன்னு
அந்த ஆள் ஏமாத்தி வாங்கண்ணே வாங்கண்ணே.
அஞ்சு கிலோ கறி தரேன்னு சொல்லி என் மச்சானுக்கு போன் பண்ணிட்டேனே.
சொன்னேன். அஞ்சு கிலோ கறியை ஒரு கோட்டுன்னு தரேன்னு சொன்னையா? அஞ்சு கிலோ கறி ஒரு கோட்டுன்னு தரேன்னு சொன்னேன்.
ஐயா மாட்டினான்டா மாட்டினான்டா தான்டா.
ஆ என்னையா என்னையா? ஓ இரியா தாரையா?
அது அது எப்படி?
ஓ ஓ
தர்றேன் தர்றேன்னு இதே தான் சொல்லிட்டு இருக்காரு.
நகை காயினு வெள்ளி
தரமாட்டானே.
ஆ எல்லாட்டுக்கு
அஞ்சு கிலோ இளம் ஆட்டுக்கறி, இளம் ஆட்டுக்கறி, இளம் இளம் மூ இளம் ஆட்டுக்கறி.
ஏ தாரையா தாரையா தாரையா. ஓ மூக்க பிடிக்காதயா,
எங்க போற?
மூக்க பிடிக்காம
தரமாட்டாங்களா?
பேங்க்ல காசு இல்லப்பா.
உன் பேங்கில் பேங்கில்
மச்சான்
இளம் ஆட்டுக்கறி.
பணம் இருக்கியா?
அந்த அஞ்சு கிலோ ஆட்டுக்கறி
பேங்க்ல கிடையாது காசு.
பேங்கில் பணம் இருக்கியா?
நம்பி என்
உங்க நகையை
டேய்
மச்சான ஊர்ல இருந்து வர
தாரையா?
டேய்
நான் ஓடியா போறேன்.
சொல்லிட்டேங்க.
காசே கிடையாது பேங்க்ல.
இரு இரு, இவனை பேசக்கூடாது, ஒன்லி அடிதான் அவனுக்கு.
ஆ ஏய் ஏய்
ஆமா ஆமா அடிதான்.
சுமீர் கொடுங்க அவனை.
விடுங்கடா. ஏய் விடுங்கடா விடுங்கடா. ஏய் வேணாங்கடா வேணாங்கடா விடுங்க.
ஏ இந்த இந்த ஓடுறான் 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 ஓடுறான்.
ஏய் விடுங்கடா டேய் விடுங்கடா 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 விடுங்கடா. அம்மா ஐயோ அம்மா தாரேன்டா தாரேன்டா.
ஆ ஏய் ஏ எப்படி குடுக்கல?
ஐயோ அம்மா ஏ ஐயோ ஐயோ அம்மா ஐயோ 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 அம்மா அம்மா ஐயோ வேணாடா வேணாடா.
வாங்கின காசை குடுக்கறதுக்கு உனக்கு வக்கில்ல வக்கில்ல ஆ வக்கில்ல. ஆ வாங்கியா? ஆ ஆ ஏ
டேய் கொடுத்துறேன்டா பணம். டேய் பணம் கொடுத்துறியா பணம் கொடுத்துறியா?
ஏ பணம் எப்ப கொடுப்ப? எப்படி கொடுப்ப? என்ன பண்ண?
நாளை கரெக்டா இங்கே வாங்க. நீங்க நீங்க தாங்க சாச்சி.
எங்க பண்ண?
நாளை காலையில் கரெக்டாக சாயங்காலம் ஆறு மணிக்கெல்லாம்
சாமி
ஆ
உங்க பணமெல்லாம் வீட்டுக்கு வந்துடுறியா?
நகை வருமா? நகை வருமா?
என்னது என்ன கேட்டீங்க?
என்னையா என்னையா மூளை கீழ குழம்பி போச்சா?
இலை ஆட்டுக்கறி, இலை ஆட்டுக்கறி
அடிச்சு அடியில.
பணமா நகையா?
ஐயோ
எல்லாம் தான்.
இல்லம்மா
ஏ பைத்தியம் மாதிரி பண்றான்.
பணம் எங்க இருக்கு, நகை எங்க இருக்கு, எல்லாமே நாளைக்கு ஆறு மணிக்கு நான் கரெக்டாக வந்து சொல்லிடுறேன் எப்போ தரேன்ட்டு.
உடுப்பியா?
நகையா பணமாங்கிறது நாளைக்கு சொல்லிடுறேன்.
ஏய் என்னையா நகையா படம் போட்டு மூடுங்கய்யா, போடுங்க.
ஏய் அடிக்காட அடிக்காட அடிக்கடா அடிக்காடே தரண்டா தரடா தரடா.
மொத்தமா மொத்தமா.
ஐயோ
இப்ப சொல்லு, ஏ வாங்க எல்லாத்தையும் குடுக்குறியா?
எத்தனை கிராம் சொன்னேன் நானு எனக்கே தெரியலையா?
எத்தனை கிராம் சொன்னியா?
ஆ ஏய் அஞ்சு கிராம் அஞ்சு கிராம்
தூக்குடா அவனை.
அடிக்க அடிக்காடா.
அஞ்சு கிராம் அஞ்சு கிராம்.
ஏய் வந்துச்சா வந்துச்சா வந்துச்சு.
ஆச்சு என்ன?
ஞாபகம் வந்துச்சா?
நாலு அஞ்சு கிராம் நகையும் உங்களுக்கு தாரம் சொல்லியிருந்துக்கேன்.
ஆ ஆ
ஆ ஆ ஆ
கண்டிப்பாக அஞ்சு கிராமும் அந்த இது இந்த ஆட்டுக்கறி ஒரு அஞ்சு கிலோ ஒரு கோட்ரு,
மறக்காம.
ஆ
அது மட்டும் கொஞ்சம் லேட் ஆகும்.
எனக்கு புல்லு தரேன்னு சொன்னியா?
சேர்த்து வாங்கிக்கையா,
ஆ.
ஆ ஆட்டுக்கறியை பத்தி எனக்கு பிரச்சனை, நகை வந்தா போதும் எனக்கு.
சேர்த்து வாங்கிக்க. ஐயோ ஐயோ விடுங்க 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 விடுங்க.
எங்க போனாலும்.
ஆ.